இசை புயல் என்று கொண்டாடப்படுபவர் தான் ar rahman. Oscar விருதுகள், கிராமி விருதுகள், தேசிய விருதுகள் என எந்த விருதினையும் விட்டு வைக்காமல் பெற்ற அவருக்கென்று உலகம் முழுவதும் பெரும் ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. அவரது இசையமைப்பில் அடுத்ததாக காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழலில் இன்று அவர் தனது 58வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதனையொட்டி பலரும் அவருக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். maniratnam உம் kbalachandarும் தங்கள் படத்துக்கு புது இசையமைப்பாளரை அறிமுகம் செய்ய முடிவு செய்து roja படத்தில் ஏ.ஆர். ரகுமானை இசையமைக்க வைக்க முடிவு செய்தனர். பதின் பருவத்தில் அந்த படத்துக்கு இசையமைத்த ரகுமான் இயக்குனர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர் ஆகியோரை ஆச்சரியப்படுத்தினார். அந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. மேலும் அவருக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதையும் பெற்றுக் கொடுத்தது. இந்த நிலையில ar rahman இன்று தனது 58வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். எந்த இசையமைப்பாளரும் செய்ய துணியாத ஒரு சம்பவம் ஒன்றை இவர் செய்திருக்கிறார். அதாவது ஒரு இசையமைப்பாளர் ஒரு பாடலில் இசை கருவிகளை கண்டிப்பாக பயன்படுத்துவார்கள். வித்தியாசம் வித்தியாசமாக அந்த கருவிகளை பயன்படுத்தி பாடலையும் தனது மெட்டையும் மெருகேற்றுவார்கள். ஆனால் இசை கருவிகளே இல்லாமல் ஒரு பாடலை உருவாக்க முடியும் என்றும் அதனை ஹிட்டாக்க முடியும் என்றும் நிரூபித்தவர் தான் நம்ம ar rahman. Maniratnam இயக்கத்தில் உருவான thiruda thiruda படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் இன்று வரை கொண்டாடப்படக்கூடியவை. அதில் ராசாத்தி ஏன் உசுறு எனதில்லை என்ற பாடலை அனைவருமே கேட்டிருப்போம். அந்த பாடலை சாகுல் அமீது பாடியிருப்பார். இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால் இந்த பாடலை தாங்க ஒரு இசைக்கருவியை கூட ar rahman பயன்படுத்தி இருக்க மாட்டார். அதே சமயம் தேவையான இசைக்கு கோரஸ் குரல்களையும் ஹம்மிங் குரல்களையும் மட்டும்தான் பயன்படுத்தி இருப்பார். மின்னணு இசைக்கருவியால் மட்டும்தான் ar rahman இசையை கொடுக்கிறார் என்று பலரும் கூறி வந்த சூழலில் இசைக்கருவி இல்லாமல் கூட தன்னால் ஒரு பாடலை கொடுத்து ஹிட்டடிக்க முடியும் என்பதை 90ஸ்களிலேயே நிரூபித்து காட்டிய சம்பவம் தான் ஏ.ஆர். ரகுமானுக்கு பெரும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.